Welcome Mottaparatta friends அப்படின்றத விட welcome AK ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து முப்பது வருஷமா ஏகே ஃபேன்ஸ் எப்படி ஒரு படம் எதிர்பார்த்தாங்களோ அஜித் அவர்களுக்கு அந்த மாதிரி படம் தான் இன்னைக்கு வந்துருக்குது, குட் பேட் அக்லி. அந்த படத்தை பற்றி தான் இப்போ நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம். So please like, share and subscribe பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க படத்துக்குள்ளே போவோம். குட் பேட் அக்லி கதை கதை என்ன பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர்லேயே பார்த்துருக்கலாம். பெரிய கதை ஒன்றும் கிடையாதுங்க. பையனுக்காக திருந்தி வாழ நினைக்கிற டான், அதே பையனுக்காக தம் பையனுக்கு ஒரு பிரச்சனை போது திரும்பி டான் ஆகுறாரு. அந்த அந்த பையனுக்கு அந்த பிரச்சனையை சால்வ் பண்றாரா, இவர் டான் ஆகி என்ன பண்றாரு அப்படின்றது தான் கிளைமாக்ஸ். அவ்வளோதான். இது வந்து ஐம்பது ஒரு வருஷம் தமிழ் சினிமாவில் நிறைய படம் இந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம உள்ளே பார்க்க போகிறோம். கதை இவ்வளோதான், நம்ம கதை தெரிஞ்சு போச்சு. சரி, வேற என்ன பண்ணாங்க ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு பார்த்தா, சொல்லப்போனால் ஏகே சார் அஜித் எப்படி ஒரு ஹீரோவும் அதே மாதிரி ஸ்க்ரீன் பிளேவும் ஒரு ஹீரோ இந்த படத்துக்கு அப்படிதான் சொல்லி ஆகணும். அந்த மாதிரி ஸ்க்ரீன் பிளே படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு கார்டு போகிற வரைக்கும். ஏன்னா ஆடியன்ஸ் வந்து கிளாப்ஸ் வந்து நான் அதிகமாக சொல்லுவேன், ஒரு படம் வெற்றி படம் அப்படின்னா வந்து இருபதுலேருந்து முப்பது டைம் வந்து கிளாப்ஸ் இருக்கணும் அந்த படத்துக்கு அப்படின்னு. இந்த படத்துக்கு வந்து என்னப்பா ஐம்பது அறுபது லிஸ்ட் போயின்னு இருக்குது அப்படின்றாரு. அந்த மாதிரி அறுபது முறைக்கு மேலே கிளாப்ஸ் விசில் அந்த மாதிரி பறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்மளாம் ஸ்டேடியத்தில் தான் பார்த்துருப்போம், தோனி சிக்ஸ் வச்சா எல்லாம் வாட்டர் பாட்டிலாம் தூக்கி போட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் பார்க்குறேன் ஒரு சினிமாவுக்கு வந்து தேட்டர் உள்ள வாட்டர் பாட்டிலும் பறக்குது, பேப்பர் பறக்குது, வாட்டர் பாட்டில் பறக்குது, விசில் பறக்குது, என்னத்த சட்டெல்லாம் வர தூக்கி போடுறாங்கப்பா, சட்டை டிஷர்ட்லாம் வர அந்த மாதிரி அனல் பறக்குது தேட்டருக்குள்ள அப்படிதான் சொல்லணும். ஸோ நமக்கு இங்கே அனல் பறக்குது சென்னை ஹியாட்டுன்னா அதுக்கு மேலே படம் செம்ம அனல் பறக்குதான். இதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு தெரிஞ்சு அஜித் சாரோட படம் வந்து நூறு கோடி இது கிராஸ் பண்ணும், சாரி மன்னிக்கவும் ஆயிரம் கோடி கிராஸ் பண்ணும் அப்படின்றது வந்து என்னுடைய கணிப்பு. ஏன்னா நான் வந்து உங்களுக்கே தெரியும், நான் நம்ம அதிகமாக நம்ம சேனல் சார்பாக சொல்லக்கூடிய அந்த ப்ரிடிக்ஷன் வந்து அதிகமாகவே ரீச் பண்ணியிருக்கோம். ஏன்னா ப்ரீ ரிவ்யூ போட்ட இந்த படத்தை கூட பெரிய கூஸ் பம்ப்ஸ் இந்த படம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது அது அப்படியே வந்து நடந்திருக்கு தான் சொல்ல முடியும். ஏன்னா படத்தோட ஸ்பீடு இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கலாம், ரஜினி சாருக்கு வந்து பாஷா சொல்லுவாங்க, விஜய் சாருக்கு வந்து கில்லி சொல்லுவாங்க, இதுக்கப்புறம் அஜித் சாருக்கு வந்து இந்த படம் தான் good bad ugly God bless you அப்படின்னு வர படத்தில் அடிக்கடி டைலாக் வர வருது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பறக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலாக வந்து ட்ரெய்லரில் வந்து ஒரு சாங் தான் போட்டிருப்பாங்க, ஒத்த ரூபா தார அந்த சாங் மட்டும் தான் பாட்டு இது அந்த பழைய படத்தோட ரெட்ரோ சாங் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் வருது ஒரு அஞ்சு ஆறு சாங் வருது. அப்போ பாருங்க படம் எப்படி அனல் பறக்குன்றது. இதுல வந்து கமல் சாரோட இளமை இது இது வருது, அப்புறம் தொட்டு தொட்டு போய்ட்டு பேசும் சுல்தானா அந்த பாட்டு வருது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம்ல ஒரு சாங், பழைய விக்ரம்ல ஒரு பாருங்க ஏ ஜோடி அஞ்சு அந்த சாங் வருது. எவ்வளோ ஏங்க இப்போ வந்து இல்லைங்க ஒரியா சாங் ஒன்று ட்ரெண்டிங் ஆச்சு பாருங்க, C C C C C C ரே அந்த பாட்டு கூட வருதுன்னு பார்த்துங்களேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து நல்ல ஒரு மசாலாவாக இறக்கியிருக்காரு டைரக்டர். உண்மையிலே வந்து டைரக்டர் வந்து லாஸ்ட்ல காட்டுறாங்க, அவர் விசில் அடிக்கிற மாதிரி. அவரை பார்த்து ஆடியன்ஸ் ஆயிரம் பேர் விசில் அடிக்கிறாங்க. அந்த அளவுக்கு அனல் பறக்குது தான் நம்ம சொல்லணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் நோட்ஸ் எடுத்து வச்சு பேசிட்டு இருக்கேன். அவ்வளோ இதில் சொல்ல வேண்டியது, அதாவது ஷார்ட்டாக முடிக்கிற மாதிரி இல்லை, போயிட்டே இருக்கும் போல. எனக்கு தெரிஞ்சு ஹாஃப் அன் அவர் பேசலாம்னு நினைக்கிறேன், அந்த அளவுக்கு இருக்கு. இதில் வேற வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அஜித் சார் வந்து இந்த ட்ரெண்டிங்ல இப்போ இருக்க லாஸ்ட் ஒரு டென் இயர்ஸ் வந்து டிஏஜிங் பண்ணி காட்டியிருக்காங்க. அதெல்லாம் எங்கேயோ போகுது வேற லெவலில். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து அஜித் சார் வந்து கொஞ்சம் ஏஜ் லுக்கில் தானே பண்ணிட்டு இருப்பாரு, ஒயிட் ஹேர்ல அந்த மாதிரிலாம் பயங்கரமாக தீனா டைம்லலாம் எப்படி இந்த சிட்டிசன் டைம்லாம் அந்த மாதிரி ஒரு அஜித் சார் வந்து இந்த படத்தில் காட்டியிருக்காங்க. அதே மாதிரி நக்கல் சீன் ரெகுலராக வந்து அஜித் சார் வந்து ஒரு நக்கல் சீன்லாம் பண்ணால் பயங்கரமாக லைக் பண்ணுவாங்க ஆடியன்ஸ். இது இந்த படத்தில் ஸ்டார்டிங் லாஸ்ட் வரையும் நிறைய நக்கல் சீன் பண்ணுறாரு. அதெல்லாம் எங்கேயோ பறக்குது என்ன கேட்டால். இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு படத்தெல்லாம் எப்படி என்டர்டெயின் பண்ணி செலிப்ரேட் பண்ணுவாங்களோ தெலுங்கு ஆடியன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சிரஞ்சீவி சார், பவன் கல்யாண் சார்லாம் வந்து ரொம்ப அப்படியே ஒரு நக்கல் சீனாக நடிப்பாங்க பாருங்க. அதெல்லாம் இங்கே பயங்கரமாக அந்த மாதிரி எனக்கு என்ன சொல்றதே தெரியல, அவ்வளோ கூஸ் பம்ப்ஸ் தான். இது அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கானா பாட்டு பால் டப்பா மற்றும் இவரு டார்கி நாகராஜ். ஐயோ ரொம்ப படம் தான் ஸ்பீடுனா கூட பாட்டும் ஸ்பீடாக பறகுது. இந்த ஸ்லோவான பாட்டுகள்லாம் வரும் பார்த்தீங்களா வழக்கமாக படத்துலலாம் ஒரு duet song, family sentiment song, அதெல்லாம் கண்டிப்பாக இல்லை கிடையாது. அந்த மாதிரி சீன் வரும், ஃபேமிலி சென்டிமெண்ட் சீனு, இந்த ஹீரோயின் கூட அந்த ஒரு சீன்ல அந்த ஒரு சென்டிமெண்ட்டாக வர மாதிரி அதுக்கு ஏதாவது சாங் வச்சிருவாங்களும் பயப்படுவோம். அதுக்கு தான் சென்டரில் இவரு ஆதிக் சார் கேட்பாரு தலையை பார்த்து, இவரு ஏகே சார் பார்த்து ஒரு சாங் ஒன்று வச்சிடலாமான்னு, உன்னை தூக்கிடுவேன் அப்படின்னாரு தலை. அந்த மாதிரி ஸோ அந்த மாதிரி இந்த லாகா ஆகிற மாதிரி சீனே கிடையாது படத்தில். எல்லாம் படம் ஓடினே இருக்குது, நிற்கவே நிற்க மாட்டுது. இதுல இன்டர்வல் வந்து ஒரு மாசான இன்டர்வல் தான் சொல்லணும். ஏன்னா நம்ம விஜய் சாரோட ஃபேமஸான டைலாக் I am waiting, அதை வந்து தலை ஏகே சொல்லுவார், I am waiting சொல்லிட்டு தேட்டர் இன்னும் அனல் பறக்குது. எப்படி இருக்கும் பாருங்க, சொல்ல வேணும். எனக்கு தெரிஞ்ச இந்த படத்தை வந்து அஜித் சாரோட ஃபேன் மட்டும் லைக் பண்ணுவாங்களான்னு சொல்றது முடிய விஜய் சாரோட ஃபேனுங்களே இதை லைக் பண்ணுவாங்க. ஏன்னா விஜய் சார் மிஸ் பண்ணிட்டாரு இந்த மாதிரி படத்தை அப்படின்னு நினச்சி லைக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிச்சு உதறதுங்க. உண்மையிலே சொல்ல போனால் வந்து டைரக்டர் பண்ற ஒரு என்ன சொல்றது பயங்கர சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து கண்டிப்பா ஆதிக் ரவிச்சந்திரன் அவர்கள் வந்து ரஜினி சார் புக் பண்ணுவாரு, கண்டிப்பா அதுல மாற்று கருத்தே இல்லை. அஜித் சார் அடுத்து கண்டிப்பா புக் பண்ணுவாரு அடுத்த படத்துக்கு. ஏன்னா பார்த்தா பாத்தீங்கன்னா அந்த படத்துல அஜித் சார் ஒரு லுக்கு மட்டும் காட்டலங்க, எப்படி ஒரு ஐம்பது லுக்குக்கு மேல, அதாவது பாத்தீங்கன்னா சிட்டிசன்ல பார்த்துருப்போம் ஒரு பத்து லுக்கு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த படத்துல ஐம்பது லுக்குக்கு மேல காட்டுறாங்க. வேற லெவல். எதுவுமே வந்து இப்போ இது இது எல்லாமே ஒரே டைம் எடுத்த படமா இல்ல அந்தந்த டைம்ல எடுத்து வச்சிருக்காங்களா ஆல்ரெடின்ற அளவுக்கு கூட வரலாம். அவ்வளோ கொஸ்டின்ஸ், அதாவது கொஸ்டின்ஸ் இல்லை, அந்த மாதிரி படம் ஓடிட்டே இருக்கு, நிற்கவே இல்லை. ரிப்பீட் ஆடியன்ஸ் வந்து நிறைய இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு அஜித் சார் ஃபேன்லாம் வந்து எத்தனை முறை பார்ப்பாங்க தெரியல. ஏன்னா ஒரு சாம்பிள் வேணா சொல்றேன், விஜய் சார் ஃப்ரெண்ட் ஃபேன்ஸே வந்து ரெண்டு மூணு முறை மேலே பார்ப்பாங்க இந்த படத்தை. எப்படி விஜய் சாரோட ஃபேனு ரெண்டு மூணு முறைக்கு மேலே ரிப்பீட் பார்ப்பாங்கன்னா அப்போ அஜித் சாரோட ஃபேன்ஸ் எவ்வளோ முறை பார்ப்பாங்க பாருங்க, நியூட்ரல் ஆடியன்ஸ் எவ்வளோ முறை பார்ப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸும் கண்டிப்பாக பார்ப்பாங்க. வரது வாரம் ஏப்ரல் மே லீவு, படம் எங்கேயோ போயிடும். அப்படிதான் நம்ம சேனல் சார்பான ப்ரிடிக்ஷன். மியூசிக் நான் வந்து ப்ரீ ரிவ்யூவில் ஒரு சின்னதாக வந்து ஒரு தவறா தவறுன்றதுடைய மிஸ்கால்குலேஷன் சொல்லலாம். நம்ம ஜிவி சாரை பற்றி, ஜிவி சாரோட ட்ரெண்டிங் குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு நானே வந்து ஒரு மிஸ்கால்குலேஷன் பண்ணி சொல்லிட்டேன், சரிங்களா? அதுக்கு ஜிவி சார் I'm sorry. ஏன்னா படம் ஸ்பீடுக்கு இவரும் நானும் மதுரைக்காரன் தான்டா அப்படின்ற ஸ்பீடை அச்சு பிச்சு போயிட்டே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. எங்கேயுமே ஒரு சின்ன டிராப் கூட மிஸ் பண்ணல. அஜித் சாரா, ஆதிக் ரவிச்சந்திரனா, ஜிவியா அப்படின்னு படம் ஓடினே இருக்குது, நிற்கவே இல்லை. அதுதான் சொல்ல முடியும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆக்டிங்ஸ் அப்படின்னு சொல்லும்போது தலை, அது எல்லாமே தெரிஞ்ச விஷயம் தான். அவருக்கு நடிப்பு சொல்லி கொடுக்குமான்னு கேட்கணும். அந்த அளவுக்கு அவர் வந்து பிச்சு உதறிக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு பர்ஃபார்மன்ஸ் தலையை பார்த்துருப்போம் ஐஏகேவை. இது வந்து எப்படின்னா நக்கலான ஆக்டிங்ல மாசா டானா வேற லெவலில் பண்ணியிருக்காரு தான் சொல்ல முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வில்லனா வரக்கூடிய அர்ஜுன் தாஸ், அவருக்கும் வந்து இந்த படம் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்டா இருக்கும்னு தான் சொல்ல முடியும். நம்மளாம் நிறைய பேர் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், எஸ்ஜே சூர்யா சார் மிஸ் பண்ணிட்டோமே இந்த படம் நடிக்காமன்னு. உண்மையிலே பார்த்தீங்கன்னா எஸ்ஜே சூர்யா சார் சொல்லிடுவாரு, இந்த கேரக்டருக்கு அர்ஜுன் தாஸ் தான் கரெக்டுன்னு. அந்த அளவுக்கு வில்லன் ரோல்ல அவரும் பிச்சிருக்காரு தான் சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா த்ரிஷா மேடம் வந்து ஒரு, அதாவது ஹஸ்பண்ட் பேச்சை கேட்காம நான் பிடிக்கிற மொயிலுக்கு மூணு கால்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு பொண்டாட்டி ரோல்ல தான் அவங்க பண்ணியிருக்கிறாங்க. இது அஜித் சாரே கலாய்ப்பாரு அந்த படத்துல, அதெல்லாம் நல்லா இருக்கும். அதாவது நிறைய சீன் இருக்கும், நீங்க பார்த்தாலே தெரியும். அந்த மாதிரி நல்லா கொண்டு போயிருக்காரு தான் சொல்லலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கேமியோ ரோல் சிம்ரன் மேடம் வராங்க, அவங்களும் ஒரு நல்ல அவங்க பார்ட் நல்லா பண்ணுறாங்க. தென் பிரபு சார், இந்த மாதிரி பிரசன்னா எல்லாருமே நடிச்சிருக்காங்க. சூப்பர். எல்லா ரோலுக்குமே கிளாப்ஸ் இருக்க அளவுக்கு தான் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னும் ஜாக்கி ஷெராப் சார்லாம் வராரு, பயங்கரமாக அப்படியே போயிட்டே இருக்கும். ஆர்டிஸ்ட்லாம் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம சேனல் சார்பாக நேற்று சொன்னோம், இந்த படம் வந்து நூற்றுக்கு ஐம்பது தாண்டி தான் கண்டிப்பாக வந்து ஒரு பாயிண்ட்ஸ் வரும், மார்க் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா நூற்றுக்கு எவ்வளோப்பா கொடுக்கலாம்? அவர் பாருங்க நூற்றி ஐம்பது இரநூறு கொடுக்கன்றாரு. உண்மையில அப்படிதான் இருக்குது. நூறுலாம் தாண்டி போயிடுச்சு தான் சொல்ல முடியும் இந்த படத்துக்கான மார்க் அப்படின்னு சொல்ல போனா, சரிங்களா? ஸோ அதனால கண்டிப்பாக எல்லாருமே ஃபேமிலியோட நல்ல ஒரு ஃபோர் கே டால்பி அட்மாஸ் இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியான தேட்டரில் அந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். ஏன்னா வந்து மியூசிக் வந்து பெரிய ப்ளஸ்ஸுங்க. இந்த கானாலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே சரௌண்ட் வந்து சுத்தம் நமக்கு. நம்மளே வந்து டான்ஸ் ஆடலாம் மாதிரி தோணும். அட ஐயோ நம்மளால இவ்வளோ வயசாயிடுச்சா, டான்ஸ் எல்லாம் ஆடக்கூடாதா அப்படின்ற ஒரு ஃபீலு. மற்றபடி காலேஜ் ஸ்டூடெண்ட்டு புள்ளிங்கோ அந்த மாதிரி அப்படின்னா சொல்ல போனால் சி சென்டர் பி சென்டர்லாம் வந்து அனல் பறக்கும் பிச்சுக்கும். எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் சொல்லுவேன். நீங்கள் போயிட்டு தேட்டரில் அந்த படத்தை ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணி இந்த ஏப்ரல் மேவை லீவை செலிப்ரேட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல படத்தோட மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.